நினைத்து பாருங்கள், பல அடக்குமுறைகளுக்கு எதிராக இன்று நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒருபோதும் ஏண்டா பெண்ணா பிறந்தோம் என்று அவர் நினைக்கவில்லை. பெண்ணாய் பிறந்ததை பெருமை என்று கூறுகிறார்கள் இந்த நூலாசிரியர் இந்த புத்தகத்தில். அடுத்ததாக ஒரு கவிதை, விவாதிப்பேன் என்ற கவிதைகள் நான் படித்ததில் முன்பக்கத்தில் இருந்து ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொருவரும் அந்த கவிதையை பற்றி பேசியிருந்தார்கள். அதில் என்னை ஈர்த்த வரிகள்: ஆல்கஹால் சுவாசத்தோடு அணைக்கின்றான், அருவருப்புடன் அடங்குகிறேன், இன்பத்து பாலின் பொருள் புரியாதவனின் காம கழிவறையாகிவிட்டேன். இங்கே பெண் என்பவள் ஆண்டாண்டு காலமாக காலத்தின் உண்பொருளாய், ஆம், காலத்தின் உண்பொருளாய் திகழ்ந்து வருகிறாள் என்பது மறைக்கப்பட்ட உண்மை. அதை இங்கே வெளிப்படையாக எழுதியிருக்கிறார் நம் நூலாசிரியர்கள் இந்த புத்தகத்தில். இறுதியாக ஒரு கவிதையை மட்டும் நான் கூற விரும்புகின்றேன். ஆண்டாண்டு காலமாக அடிமைப்பட்டு கிடந்த போதும் அந்த அடிமைத்தனத்தை தன் மகளுக்கும் மகளின் மகளுக்கும் கூறும் ஆட்சியையும் அப்பத்தாவையும் பார்த்து கேட்கின்றார் நம் கவிஞர் அவர்கள். அடக்கமும் அடுப்படையும் அழித்து போகவில்லையா? அடுப்படையும் அழுத்து போகவில்லையா? ஒடுக்கமும் உரிமையற்ற நிலையும் உறுத்தலாக இல்லையா? சம்பிரதாய சுமையும் சமமற்ற நீதியும் சலித்து போகவில்லையா? ஆம், பொறுமையும் பொலிவு புன்னகையும் புளிச்சு போகவில்லையா? ஆண்டாண்டாய் அடிபட்டு வலிக்காதது போல் வாழ்ந்தது போதும். ஆண்டாண்டாக அடிபட்டு வலிக்காதது போல் வாழ்ந்தது போதும். திருப்பி அடி, சாட்டை எடு, வேட்டையை வீட்டில் தொடங்கு என்ற வரிகள் நினைத்து பாருங்கள். ஒவ்வொரு வரிகளும் என் எளிய மக்களும் அணுகும் முறையில் இருக்கிறது என்று சொன்னால் இதுவே இந்த புத்தகத்தின் சிறப்பு என்று கூறி இறுதியாக நான் ஒன்றை மட்டும் கூற விரும்புகின்றேன். நாம் அனைவரும் இங்கே புத்தகங்களாகத்தான் நான் நினைக்கின்றேன். ஒரு சிலரை நேசிக்கின்றோம், சிலரை வாசிக்கின்றோம், சிலரை படித்துவிட்டு போகும் வேகத்தில் கிழிக்கிறோம். மாணவனாக இருந்தால் எதையாவது ஒன்றை கற்றுக்கொண்டே இருக்கலாம் என்று நினைவில் வைத்து கூறுகிறேன். இன்று வரை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன், இனியும் கற்பேன் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்போது நூல் பற்றிய ஆய்வுரை வழங்குவதற்காக கவிஞர் அருண் பாரதி, திரைப்பட பாடலாசிரியர் மற்றும் 5க்கும் மேற்பட்ட கவிதை புத்தகங்களை வெளியிட்ட இவர் தனது தனித்துவமான கவிதையான புதிய பானையில் பழைய சோறுக்கு அதிக வரவேற்பையும் பாராட்டையும் பெற்றார். ஏனெனில் அதன் அர்த்தமுள்ள செய்தி இதுவரை கேரள கல்வியின் பாடத்திட்டத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது.
சரி, முக்கியமா வந்து இந்த மாணவிகளுக்குள்ள இந்த புத்தகம் ஏன் போய் சேரணும் அப்படின்றது ஒரு மிக முக்கியமான கேள்வி. கவிஞர் உமா சுப்ரமணியன் அக்கா வந்து எனக்கு ரொம்ப நாளாக தெரியும். அவங்க வந்து முத்துக்கு முத்தாக இல்லக்கா அந்த படத்துல வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பாடல் எழுதியிருப்பாங்க. அப்பெல்லாம் நான் பாட்டுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பெல்லாம் அக்கா மாதிரி ஒரு பாட்டு எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக ஆர்வத்தில் போராடிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவங்க வந்து ஒரு வெறுமனே ஒரு பாடலாசிரியராக மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்திற்கு தேவையான கவிதைகளை பங்களிப்பு செய்கிறாங்க. அதுல வந்து அறம் சார்ந்து பங்களிப்பு செய்கிறாங்க. அதுல வந்து இன்னைக்கு வந்து பெண்கள் சார்ந்து பெண்கள் குரல் எழுப்பக்கூடிய ஒரு கால கட்டத்துல ஒரு தேவையில மிக அற்புதமான கவிதைகளை வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகம் வந்து கட்டாயம் வந்து நீங்க எல்லாருமே வந்து வீட்டில் போய் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னா நான் சொல்லுவேன். ஏன்னா வலம்புரி ஜான் வந்து ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவாரு, தூக்கம் வருவதற்காக ஒரு புத்தகத்தை புரட்ட துவங்கி, தூக்கம் வருவதற்காக ஒரு புத்தகத்தை புரட்ட துவங்கி, எந்த புத்தகம் ஒருவனை தூங்க விடாமல் புரட்டி புரட்டி எடுக்கிறதோ அதுதான் சிறந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனா இப்ப நம்ம தூக்கம் வர்றதுக்காக புத்தகங்களை எடுக்கிற பழக்கமே இல்லை. தூக்கம் வரலன்னா ரீல்ஸ் பாக்குறோம் இல்லையா? அதனால வந்து இப்போ அவர் வந்து சொன்னது ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப இருந்தா வேற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த புத்தகம் அப்படிங்கிறது வந்து ஒரு புதிய உலகத்துக்குள்ள போயிட்டு வரும். நல்ல படைப்பாளனுக்கு எது அழகு அப்படின்னா, அவன் வந்து எத்தனை விருதுகளை வாங்கியிருக்கிறான் என்பதிலோ, அல்லது எத்தனை பாராட்டுதல்களை வாங்கியிருக்கிறான் என்பதிலோ, அல்லது எவ்வளவு கைதட்டல்களை வாங்கியிருக்கிறான் என்பதிலோ அல்ல. மாறாக அவனுடைய படைப்புகள் எத்தனை பேருடைய மனக்காயங்களுக்கு மருந்து கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறதுலதான் ஒரு படைப்பாளனுடைய வெற்றி இருக்கு. அந்த வகையில் பல மனக்காயங்களுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்ப நேரம் வந்து ரொம்ப குறைவா இருக்கிறதுனால ஒரு சில கவிதைகளை மட்டும் நான் இங்கே வந்து உங்கள்கிட்ட கோட் பண்ணி சொல்லிட்டு போயிடுறேன். என்னன்னா, ஏற்கனவே விவேகாவை தான், விவேகா சொன்னது மாதிரி அவங்களோட கவிதையில வந்து எந்த இடத்துலையுமே ஐயோ நான் பெண்ணா பிறந்துட்டேனே, ச்சே இன்னொரு ஜென்மம் தான் நான் பொம்பளையா பிறக்கவே கூடாது அப்படின்லாம் நம்ம ஊர்ல நிறைய பெண்கள் புலம்புவதை கேட்டிருக்கோம். ஆனா உமா சுப்பிரமணியன் அக்கா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த புவியில நான் மனுஷியா மட்டும் இல்லை, நான் நாயா பிறக்கலாம், பன்றியா பிறக்கலாம், கழுதையா பிறக்கலாம், ஆடா பிறக்கலாம், மாடா பிறக்கலாம், புழுவா பிறக்கலாம், பூச்சியா பிறக்கலாம், என்ன வேணா பிறக்கிறேன். ஆனா அந்த பிறவியில் அந்த பிறப்பில் நான் பிறக்கவே ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த புத்தகத்துல நீங்க எல்லாரும் எதுக்கு பெருமைப்படணும் அப்படின்னா, ஒரு பெண்ணாய் பிறந்ததற்காகவே நீங்க வந்து பெருமைப்படணும். இப்ப கவிதைகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து, நான் வந்து உங்களை மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்த வயசுல வந்து இந்த மேகசின்லாம் போடுவோம். அப்ப எனக்கு ஒரு பொண்ணு கவிதை எழுதிச்சு, என் கூட படித்த பொண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணுக்கு எழுதின கவிதை எனக்கு இப்போ வரையும் ஞாபகம் இருக்கு. கணக்கு அப்படின்னு ஒரு கவிதை தலைப்பு. அதுல வந்து எழுதிச்சு, என்னவனே உன்னை கூட்டி செல்ல நினைத்தேன், என்னவனே உன்னை கூட்டி செல்ல நினைத்தேன், நீயோ என்னை கழித்து சென்று விட்டாய். கழித்து சென்றதோடு மட்டுமல்லாமல் இன்னொருத்தியை பெருக்கிக் கொண்டு ஓடிவிட்டாய். நான் தான் உன்னை சரியாக வகுத்து பார்க்க தவறிவிட்டேனோ அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தது. ஆனா இந்த கவிதையில அந்த மாதிரி இல்லை. இதெல்லாம் காதல் கவிதை. இன்னைக்கு வந்து இந்த பெண்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக எழுதுற இந்த கவிதைகளுக்கு மத்தியில ஒருத்தனை வந்து விழிப்படைய செய்வதற்கான ஒரு கவிதைகள் இருக்குல்ல, உங்களை வந்து தூங்கிக்கிட்டு இருக்கவனை விழிப்படைய செய்யக்கூடிய கவிதைகள் வந்து ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியமான கவிதைகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான நிறைய கவிதைகள் வந்து இந்த புத்தகம் நிறைய இருக்கு. நான் பார்த்த வரைய வந்து ஆண்டாண்டு ஆண்டாண்டாய் அடிபட்டும் வலிக்காதது போல் வாழ்ந்தது போதும் திருப்பி அடி அப்படின்றாங்க. இதுவரை நீ வலிக்காத மாதிரி நடிச்சதெல்லாம் போதும், திருப்பி அடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி நிறைய கவிதைகள் வந்து பெண் என்பதே பெண்ணின் பெரும் தகுதி என தெளிவும். நீங்க வந்து பெண்ணா பிறந்ததுக்காக ஒருபோதும் வருத்தப்படாதீங்க. ஐயோ நம்ம பொண்ணா பிறந்துட்டோமே அப்படின்னு ஒரு நாளும் கலங்கப்படாதீங்க. ஏனென்றால் உமா சுப்பிரமணியன் கவிதையில சொல்றாங்க, பெண் என்பதே பெண்ணினுடைய பெரும் தகுதி. பெண்ணுக்கு என்ன தகுதி வேணும்? நீ நல்ல குடும்ப பொண்ணா இருக்க, அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் தூக்கி குப்பையில போடுன்னு சொல்றாங்க. அவங்க என்னன்னா, நீ பெண்கிறதே பெரிய தகுதின்றாங்க. தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு பாரதி சொல்லியிருப்பார்ல, அது மாதிரி இவங்க வந்து பெண் என்று சொல்லடி அதுவே பெரும் தகுதி என்று நில்லடி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. அதே மாதிரி பொண்ணுன்னா வந்து சிரிக்கக்கூடாது, பொண்ணுன்னா வந்து கோவப்படக்கூடாது. இந்த இப்போ ரீசெண்டாக ஒரு படம் பார்த்தேன், கருணாஸ் படம்னு நினைக்கிறேன். அதில் ஒரு டயலாக் வரும், இவெல்லாம் பொம்பளை பிள்ளையெல்லாம் அடக்க ஒடுக்கமாக வளர்க்காதனால தான் இவ இவ்வளோ திமிரெடுத்து ஆடுறா அப்படிம்பா. பலாருன்னு அடிச்சிருவா அந்த பொண்ணு. கட் பண்ண அந்த டயலாக் வரும். என்ன படம்? அந்த பொண்ணு சொல்லுவா, டேய் நான் அப்படி நடக்கணும் இப்படி நடக்கணும் நீ சொல்லாத, எப்படி நடக்கணும்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுதான் வந்து இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுறேன், அடக்கப்பட்ட மக்களுக்கு. அது உண்மைதான். ஆனா முதல்ல ஆண்டாண்டு காலமா எந்த ஜாதியா இருந்தாலும் சரி, அது உயர்த்தப்பட்ட வகுப்பா இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட வகுப்பா இருந்தாலும் சரி, ஒடுக்கப்பட்ட மக்களாக இருப்பது பெண்கள் தான். அந்த ஒடுக்கப்பட்ட இனத்திலிருந்து ஒருத்தங்க வந்து நீ இன்னமும் ஒடுங்கிக்கிட்டே இருக்காத, திமிரி எழு, திருப்பி அடி, நீ வா, நிமிந்து வா அப்படின்னு சொல்லி உங்கள ஒருத்தியா உமா சுப்ரமணியன் வந்து அறைகூவல் விடுக்கிறாங்க. அதற்காகவே நீங்கள் அவர்களை பாராட்டலாம். அந்த பொண்ணா சிரிக்கக்கூடாது, பொண்ணா கோவப்படக்கூடாது, பொண்ணா எதிர்த்து பேசக்கூடாது, கையை கட்டிட்டு தான் போகணும் அப்படின்ற எல்லா இலக்கணங்களையும் இதுல வந்து உடைச்சிருக்காங்க. நீங்க வந்து கெத்தா சொல்லலாம், அண்ணடா ஏன்டா உட்காரக்கூடாது, நான் அப்படிதான் உட்காருவேன். இந்த கபாலி படமா அதுல வருமே, நான் உனக்கு இது பிடிக்கலன்னா நான் இப்படி தான்டா கோட்டு சுட்டு போடுவேன், நான் இப்படி தான்டா முன்னாடி கெத்தா திமிரா தென்னாவட்டா உட்காருவேன் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அற்புதமான கவிதைகள். நாற்குணம் காத்தது போதும் போர்க்குணம் கொள் பெண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாற்குணம்னா என்ன? அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. இதெல்லாம் மறந்தே போயிடணும் உங்களுக்கு, இதெல்லாம் ஞாபகம் கூட வச்சுக்க கூடாது. இந்த நாற்குணம் காத்தது போதும் போர்க்குணம் கொள் பெண்ணே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ஆண்டாண்டு காலமா உங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. இவங்க வந்து அப்பச்சிகளையும் ஆத்தா அது என்ன அம்மாக்களையும் பார்த்து கேள்வி கேட்கிறாங்கல்ல. இப்போ வந்து இந்த பெண்ணடிமைத்தனத்துக்கு மிக முக்கிய காரணம் வந்து ஆணாதிக்கம், ஆண்கள். இதெல்லாம் நீங்க ஒரு பக்கம் பேசுங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது எல்லாமே நம்ம அம்மாக்களும் அப்பத்தாக்களும் அப்பச்சிகளும் மிக முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க நான் பட்ட துன்பத்தை என் பிள்ளை படக்கூடாதுன்னு யாருமே நினைக்கிறது இல்லை, இல்லையா? அப்படி நினைச்சாங்கன்னா இன்னைக்கு ரிதன்யா கேஸ் மாதிரி இவ்வளவு தூரம் வரதட்சணை கொடுத்து ஒருத்தனை போய் கட்டி வைப்பாங்களா, இல்லையா? ஸோ அதனால வந்து இந்த அப்பத்தாக்களையும் அம்மாக்களையும் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அதனாலதான் இந்த புத்தகத்துக்கு மகளின் மகள் அப்படின்னு வச்சிருக்காங்க. என்னன்னா அவங்க அப்பத்தாவை கேள்வி கேட்டாங்க, அவங்க அம்மாவை கேள்வி கேட்டாங்க, அவங்க புத்தகமா கொடுத்துட்டாங்க. அவங்க மகளுக்கும் அவங்க மகளின் மகளுக்கும் இந்த கருத்துக்கள் போய் சேரணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஒரு பையன் வேலைக்கு போறான்னா எதுக்கு வேலைக்கு போவான்? நிறையா சம்பாதிக்கணும், நல்லா சம்பாதிச்சு கல்யாணம் பண்ணணும், அப்படிதான் நிறையா சொல்லுவோம். ஆனால் ஒரு பொண்ணு வேலைக்கு போறான்னா எதுக்கு போவா தெரியுமா? சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கூடாது அப்படின்றதுக்காக கல்யாணம். ஐயோ நம்ம டக்குன்னு படித்து முடிச்சு ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சேர்ந்துட்டோம்னா நிம்மதியாக வேலைக்கு போயிட்டு இருக்கலாம், இல்லைன்னா வீட்டில் ஏதாவது கல்யாணத்தை பண்ணி வச்சுருவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து முதல்ல ஒரு இண்டிபெண்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இன்னைக்கு இருக்குது. அது வந்து நீங்கள் எல்லாருமே என்னுடைய சிஸ்டராக தங்கச்சியாக நினச்சி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். என்னென்னா வந்து முதல்ல ஒரு வேலையை முடிக்கிறீங்க, கல்லூரி முடிக்கிறீங்கன்னா ஒரு நல்ல ஜாபுக்கு போங்க, நல்லா சம்பாதிங்க, உங்களை இண்டிபெண்ட்டாக வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். விஜய் மாதிரி மாப்பிள்ளை வேணும், விஜய் தேவரகொண்டா மாதிரி மாப்பிள்ளை வேணும்லாம் தேடாதீங்க இல்லையா? உங்களை மோட்டிவேட் பண்ணி நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறதுக்காக உங்களுக்கு பின்னாடி ஒரு ஆண் இருப்பான் இல்லையா, அவன் தான் சிறந்த ஆண்மகன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்ககிட்ட வந்து பேடிஎம் இருக்கா, ஏடிஎம் இருக்கா, கேடிஎம் இருக்கான்லாம் பார்க்காதீங்க தயவு செய்து. அவன் வந்து உங்களை நல்லா பார்த்துப்பானான்னு பாருங்க. அவன் இவ்வளவும் வச்சுட்டு உங்களை வந்து வீட்டு வேலைக்காரியோட மோசமாக பயன்படுத்திட்டு இருப்பான். அதனால வந்து உங்களோட அடுத்த திருமண பந்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல சோல்மேட், உங்களை தோழியாக, உங்களை வந்து ரொம்ப உயர்வாகவும் நினைக்க வேண்டாம். எவனா உயர்வா பேசினான்னா அவனை செருப்பாலே அடிச்சிருங்க. நீ வந்து தெய்வம் கடவுள் அப்படிலாம் ஒரு புண்ணாக்கு வேணாம். நீ மனுஷன், நான் மனுஷி இல்லையா? ஸோ அதனால வந்து நீங்க வந்து அந்த அந்த புரிதல் வந்து இன்னைக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து நம்ம அம்மா சொல்லிட்டாங்க, அப்பா சொல்லிட்டாங்க, உறவுகள்லாம் சொல்றாங்க அப்படின்றது மாதிரி இல்லாம உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்க படிப்பை நீங்க தேர்வு பண்றீங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்க, நிறைய பேர் படிப்பே அவங்க தேர்வு பண்றது இல்லை. நிறைய பேரண்ட்ஸ் இல்லை இந்த குரூப் தான் எடுக்கணும், இந்த செக்ஷன் தான் எடுக்கணும், இப்படி தான் படிக்கணும், இன்ஜினியராக தான் ஆகணும், டாக்டராக தான் வளர்க்க, இவங்கெல்லாம் பிள்ளையை பற்றி வளர்க்குறாங்களா இல்லை கோழி குஞ்சுகளை பற்றி வளர்க்குறாங்களான்னு தெரியல. அதனால வந்து சுய சிந்தனை அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். அதை வந்து நீங்கள் யாருக்காகவும் உங்களை நீங்கள் வந்து விட்டு கொடுக்காதீங்க அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். அப்புறம் வந்து விமர்சனம். பெண்கள் வந்துட்டாலே இப்போ ஒரு பெண்ணை வந்து போராடி கஷ்டப்பட்டு ஜெயிக்க விடவே மாட்டான். அப்படி ஜெயிச்சுட்டா அந்த பொண்ணுல எப்படி ஜெயிச்சா தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசுறதை நானே நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதனால வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்க வந்து எந்த விமர்சனத்தையும் காதுல வாங்கிக்காதீங்க. ஒரு ஜென் குரு கிட்ட போயிட்டு ஒரு சீடன் போய் கேட்டானா, ஐயா நான் இந்த விமர்சனம், எனக்கு நிறைய விமர்சனங்கள் வருது, அதெல்லாம் நான் எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்போ அந்த ஜென் குரு சொன்னாராம், அது நீ வந்து கழுதையா எருமையா குதிரையா அப்படிங்கிறத பொறுத்து அப்படின்னு சொன்னாராம். என்ன எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னாராம். அப்போ ஒரு எருமை மாட்டை போய் நம்ம அடிச்சோன்னா அந்த எருமை மாடு எதுவுமே ரியாக்ட் பண்ணாது, அப்படியே படுத்து கிடக்கும். அது மாதிரி உன்னை யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா நீ அப்படியே கண்டுக்காம போயிடுற அப்படின்னா நீ எருமை மாதிரி இருக்குன்னு அர்த்தம். நீ ஒரு கழுதையா இருக்கன்னா இப்போ கழுதையை போய் அடிச்சோன்னு வைங்க, அது பின்னங்காலே உதைக்கும். நம்ம ஒருத்தர் விமர்சனம் பண்ணோம்னா அதுக்கு பதிலுக்கு அந்த கழுதை வந்து உதைக்குது இல்லையா? ஸோ நம்மளும் திருப்பி அவனை திட்டுவோம். அவன் நம்மளை ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை பேசுறான்னா நம்ம அவனை ஒரு கெட்ட வார்த்தை பேசுவோம் இல்லையா? அது மாதிரி இருந்தா நீ கழுதையா இருக்குன்னு அர்த்தம். நீ குதிரையா இருந்து பாரேன், குதிரையா இருந்தா அந்த குதிரையை அடிக்க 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 அது வேகம் எடுத்து ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி உன்னை விமர்சிப்பவர்கள் வந்து யார் உன்னை விமர்சித்தாலும் நீ குதிரை மாதிரி இருந்தேன்னா நீ உன்னை விமர்சனம் செய்ய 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 இன்னும் வேகம் எடுத்து ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த மாதிரியான மோட்டிவேஷனான நிறைய கவிதைகள் வந்து இதுல இருக்கு. அதை எல்லாமே நீங்க வந்து ஐயா வந்து புத்தகம் வாங்கி உங்க கையில எல்லாம் கொடுத்துருக்கிறாரு. அதெல்லாம் நீங்க வந்து படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு இடத்துல சொல்றாங்க, மீசை அப்படிங்கிறது வந்து வீரத்தின் விலாசம் அல்ல, மீசை என்பது வெறும் மயிர் தான். டேய் நான் மீசை வச்சேன் அப்படின்லாம் யாரு சொன்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது வெறும் மயிர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போயிடலாம். மீசை என்பது வீரத்தின் அடையாளம் அல்ல. வீரத்தின் அடையாளம் என்பது ஒரு பெண்ணை வந்து எவன் வந்து பாதுகாப்பா பார்த்துக்கிறானோ, இவன் கூட டிராவல் பண்ணா நமக்கு கடைசி வரை நல்லா இருக்கும்னு தோணுதோ, அதுதான் ஒரு நல்ல ஆண்மகனுக்கு அர்த்தம். இப்போ நம்ம அக்கா உமாவுக்கு வந்து சுப்பிரமணியன் சார் கிடைச்ச மாதிரி இப்படி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு விஷயம் கிடைக்கணும். அது மாதிரி நான் பொதுவாக ஆங்காங்கே சில கவிதைகளை கோட் பண்ணிட்டேன். இன்னும் வந்து இந்த புத்தகம் நிறைய நிறைய கவிதைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இறைவி என்கிறாய், இரையாய் உண்கிறாய், என்ன நினைத்தாய் பெண்ணை, இணை என்கிறாய், துணை என்கிறாய், தின்று கழிக்கிறாய் பெண்ணை, ஊனை தேடும் ஆணே நீ இயல்பு மாறி போனாய், இரு உயிர்கள் உணரும் உறவை உன் ஒருவன் உரிமை என்றாய். அட மானுடா கேளடா உனைவிட மிருகங்கள் உயர்வடா, அட மானுடா கேளடா உனைவிட மிருகங்கள் உயர்வடா அப்படின்னு சொல்றாங்க. உயிரை சுமக்கும் உயிரின் உணர்வை நித்தம் கொள்கிறாய். அப்புறம் இன்னொரு கவிதையில சொல்றாங்க, அது என்ன, அந்த ஆல்கஹால் குடிச்சிட்டு வர்றான், முத்தம் கொடுக்குறான் அப்படிலாம் நீ ஏன் முத்தம் வாங்கணும்னு அர்த்தம் அவசியமே இல்லை, அவனை ஒரே அரை அரைஞ்சு அனுப்பி விட்டுறலாம். அதுக்கு காரணம் வந்து என்னன்னா, நம்ம அம்மாச்சிகளும் அப்பத்தாக்களும் அம்மாக்களும் சொல்லி சொல்லி என்ன என்ன இது பண்ணாலும் நீ அவன் வீட்டிலே வாழணும், அவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்ற வார்த்தையே வந்து ரொம்ப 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 பெண்கள் அகராதியிலிருந்து தூக்கப்படக்கூடிய வார்த்தை. நோ மீன்ஸ் நோன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த மாதிரி நிறைய எனக்கு தெரிஞ்சு ஒரு உங்களோட காலேஜ் பாணியில் சொல்லணும்னா ஒருத்தர் வந்து சொன்னார், ஒரு பேராசிரியர்னு நினைக்கிறேன், அவர் வந்து சொன்னார், எப்பா இந்த பெண் குழந்தையை பற்றி அவர் சொன்னார், இந்த செமஸ்டர் பேப்பரும் பெண் குழந்தைகளும் ஒரே மாதிரி இருக்காங்க, ரெண்டும் கட்டி கொடுக்குறவரே பெரிய தலைவலி அப்படின்னாரு. ஓ, இவ்வளோ ரொம்ப பொயட்டிக்காக சொல்கிறாரா சிரிக்க வைக்க. நான் சொன்னேன், இல்லைங்க இந்த பெற்றவங்களும் இந்த கொஸ்டின் பேப்பரும் ஒரே மாதிரிங்க, எப்போ பாரு குழப்பத்திலே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால வந்து இதுவரை குழப்பத்தில் இருந்த அம்மாக்களையும் அப்பத்தாக்களையும் விட்டுவிட்டு இனிமேல் தெளிவான பாதையில் நீங்கள் நடங்கள் என்று சொல்லி வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த மகளின் மகள் கவிதை நூல் ஆய்வரங்கத்திற்கு இடம் வழங்கி மிக அமைதியாக இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருந்த சிறந்த மாணவிகளையும் வழங்கிய இந்த கல்லூரியின் முதல்வர் அவர்களுக்கு முதல் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக இந்த நிகழ்வில் சிறந்ததொரு வரவேற்பினை வழங்கிய முனைவர் சுமிகி பத்மநாபன் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா இங்கு நடக்கிறது என்று சொன்னால் அதற்கு விழா பற்றி பேசியதிலிருந்து இந்த விழாவின் நிறைவு வரை ஒரு சிறந்த ஒரு நல்ல என்ன சொல்வது ஒரு வழிகாட்டியாக இருந்து இன்று இந்த நிகழ்வை சிறப்பாக நிறைவு செய்து தந்திருக்கக்கூடிய நண்பர் சோழை தமிழினியன் அவர்களுக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பேருக்கு முன்னாடி அடைமொழின்னு நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் அந்த ஊர் சார்ந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க திரைப்படத்துல எல்லாம் கூட பார்த்திருப்பீங்க, தீப்பொறி ஆறுமுகம் அப்படி இப்படின்லாம் வச்சிருப்பாங்க. அது இந்த பேருக்கு முன்னாடி ஒரு அடைமொழி. ஆனா இது வரைக்குமே தனக்கிட்ட இருக்கிற பண்பையே ஒருத்தர் அடைமொழியாக வைத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல ஒரே ஒரு ஆள் தான், அவர் தான் ஈகை டாக்டர் கருணாகரன் ஐயா அவர்கள். ஏன்னா ஈகை என்பது கொடுப்பதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த குணத்தையே வந்து அடைமொழியாக அவர் கொண்டிருக்கிறார் என்பது மிகச் சிறப்புக்குரியது. அவர்கள் இன்று வந்து இந்த நிகழ்வு சிறப்பாக அமைவதற்கு ஒரு சிறந்த ஒத்துழைப்பை நல்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நூல் பற்றி ஆய்வுரை திரைப்பட பாடலாசிரியர் அருண் பாரதி அவர்கள். அருண் பாரதி அவர்கள் வந்து நிறைய வெற்றி படங்கள்ல எழுதியிருக்கார். அவரே அந்த பட்டியல் சொன்னார், பிச்சைக்காரன் 1 2, அவரே அந்த பட்டியல் ஃபுல்லா சொல்லிட்டார் இல்லையா? அவருடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா பொருள் நிறைந்த நேரமாக இருக்கும். அதாவது வாழ்வதற்கான பொருளும் வாழ்ந்ததற்கான பொருளையும் கொண்டு வாழக்கூடிய பாடலாசிரியர் அருண் பாரதி அவர்கள் அவருக்கு கிடைத்த நேரத்தில் மிக சிறப்பாக தன்னுடைய ஆய்வை உங்களோடு சொற்பொழிவை வழங்கியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியினை மிக சிறப்பாக பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய நான் மீடியா நண்பர் திரு நாகா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வின் துவக்கத்திலிருந்து நிகழ்வின் நிறைவு வரை மிக சிறப்பாக ஒளிப்படத்தை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய கேமராமேன் கார்த்திக் பெத்தபெருமாள் அவர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நிகழ்வு தொடங்குகிறது அப்படின்னு சொன்னால் நம்ம எப்போதுமே ஒரு அரை மணி நேரம் தாமதமாக தான் ஒரு நிகழ்வு எல்லா இடங்களிலுமே தொடங்குது. ஆனாலும் குறிப்பிட்ட நேரத்தில் இந்த நேரத்தில் நிகழ்ச்சி தொடங்கிடுவாங்கன்னா அந்த நேரத்தோட 10 நிமிடம் முன்னாடியே அந்த நிகழ்வுக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஐயாவை நான் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நபரை எங்கேயுமே நான் பார்க்கல. முத்துராமலிங்கம் ஐயா, கொஞ்சம் எழுந்து நில்லுங்க. ஒரு பார்வையாளராக வருகிறார் அவர். ஆனால் அவர் வந்து நேர மேலாண்மையை மிகச் சரியாக கடைபிடிக்கிறார். ஸோ அவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு அவர் வழக்கறிஞராகவும் இருக்கிறார். ஒரு வழக்கறிஞர் வந்து பார்வையாளராக வருகிறார். ஆனால் எல்லா நிகழ்வுகள்லையுமே 10 நிமிடம் முன்னதாகவே வந்து முன்னிருக்கையில் அமர்ந்து அந்த நிகழ்வு நிறைவின் வரையும் இருந்து சிறப்பித்து கொடுத்து விட்டு செல்லுகிறார். எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். விவேகா, நீங்க ரொம்ப சிறப்பாக அந்த எடுத்துக்கொண்ட 2 கவிதைகள், அது 2 போரும். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வகையில நீங்க அந்த கவிதையை எடுத்து சொன்ன விதம் வந்து மிக சிறப்பா இருந்தது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஜப்பான் வரையும் போயிட்டு வந்திருக்கீங்க. நீங்க என்னோட கவிதையை பேசுறதுல எனக்கு பெரிய பெருமிதமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சுதர்ஷினி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப சிறப்பாக தொகுத்து வழங்கினாங்க. அனைவருக்கும், யாரையாவது விட்டிருந்தா பொறுத்தருள்க. அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க எல்லாருமே கூட அந்த கவிதை புத்தகம் உங்க எல்லார் கையிலும் இருக்கு. படித்து விட்டு உங்களுக்கு எல்லாம் கருத்து சொல்லணும்னு தோணுச்சுன்னா நீங்க தாராளமா நீங்க அதுல முகவரி இருக்கு, கடிதமாக போடலாம். என்னுடைய எண் இருக்கு, பேசலாம். அது பேசி பேசி தான் வந்து பேச வேண்டிய பொருளாக தான் அந்த கவிதைக்குள்ள இருக்கக்கூடிய கையாளப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் இருக்கு. இந்த புத்தகம் வெளியீட்டில் பேசப்பட்டதும் அப்படிதான். இந்த கவிதை என்பது இந்த சமூகத்தில் பேர் உரையாடலாக நிகழ வேண்டும் அப்படின்னு தான் எல்லாருமே பேசிக்கிட்டாங்க. ஸோ உங்க மாணவிகள், நீங்க வந்து 1000 பேருக்கு சமமானவர்கள், இங்கே குழுமி இருக்கக்கூடிய மாணவிகள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு மிகுந்த நன்றி. வணக்கம்.
अधिनायक जय हे भारत भाग्य विधाता, पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मागे, जागे जब जय गाथा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 जय।